அவர் சொல்லியிருக்காரு, ரத்தாறு ஓடும் இந்தியாவில், அது ஓடும் இது ஓடும்னு சொல்லிட்டு. முதல்ல உன் நாட்டில் வரப்போகிற பஞ்சத்தால் வரக்கூடிய சாவுகளை எப்படி நீ வந்து பார்க்க போகிற? கிட்டத்தட்ட பாகிஸ்தானின் 90% விளைநிலங்கள் பாலைவனங்களாக மாறும். ஒரு சண்டையும் ஜெயிக்காம நாட்டை அனுபவிச்சுட்டு இருந்த ஜெனரல்களுக்கு இது சாவு மணி. வர்ச்சுவலாக Pakistan is staring at a economic and a military disaster. பாகிஸ்தானோட நிலைமை கவலைக்கிடமாக மாறும். அவங்க அரசாங்கத்து மேலே மக்களே திரும்புவார்கள். சோத்துக்கு அவர்கள் வழி இல்லாத போது ஒரு நியூக்ளியர் வாரால வரக்கூடிய சேதத்தை இந்த சிந்து நதி ட்ரீட்டியை லிட்ரலாக சொல்லணும்னா they are shivering in their pants, நடுங்கிட்டு இருக்காங்க அவங்க. நமக்கு அவங்க கொடுத்துட்டு இருந்த மருந்தை திருப்பி அவங்களுக்கு கொடுத்தோம்னா அப்போதான் அவங்களுக்கு புரிய வரும் அந்த கசப்பு என்னன்னு சொல்லி. இந்தியாவில் அப்பாவி மக்கள் தானே இறந்து போனாங்க, 26 பேரும் அப்பாவி தானே.
ஆமா.
இந்தியர்களை கொன்றுவிட்டு இந்திய ரத்தத்தை கசிய விட்டு தண்ணி கேட்பதற்கு வெக்கமா இல்லையா? Are you capable of fighting a full fledged war with India? மதம் இல்லைன்னா கலிமா ஏன் படிக்க சொன்னாங்க? மதம் இல்லைன்னா எதன் பேரால் பாகிஸ்தான் தீவிரவாதம் நடக்குது? மதம் இல்லைன்னா பாகிஸ்தான் எப்படி உருவானது சொல்லுங்க மேடம். பயங்கரவாதி யாரோ ஒருவன் அல்ல, அவனுக்கென்று ஒரு பேர் உள்ளது, அவனுக்கென்று ஒரு ஏக்கம் உள்ளது, அவனுக்கென்று ஒரு குறிக்கோள் உள்ளது, அவனுக்கென்று ஒரு செயல்பாடு உள்ளது. அந்த குறிக்கோள் இந்தியாவை அழிப்பது, அந்த குறிக்கோள் இந்தியர்களை கொல்வது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்த சம்பவத்தில் இந்துக்களை கொல்வது. காஷ்மீர் வந்து இந்தியாவோட உள்நாட்டு பிரச்சனை. உன் நாட்டுக்காரன் ஏன் என் நாட்டுக்குள்ள வந்தான்? ஏன் உள்நாட்டுக்குள்ள நீ அத்துமீறி நுழைஞ்சா, நீ தாக்குதல் பண்ணா அதுக்கு நாங்கள் பதில் தாக்குதல் பண்ணுவோம். மற்றவங்களோட ஆண்மையை செக் பண்ண பாகிஸ்தான் ராணுவம் ஆண்மையை காட்டட்டும் இந்திய ராணுவம் முன்னால். வரலாறு பக்கங்களை புரட்டி பார்க்கட்டும் பாகிஸ்தான் ராணுவம். இந்த தாக்குதலுக்கு முக்கிய காரணமான ஹஃபீஸ் சயீத், ஆசிம் முனீர் ரெண்டு பேரையும் இந்தியாவிடம் ஒப்படைக்க பாகிஸ்தானுக்கு.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இப்போ சமீபத்தில் காஷ்மீர் பஹல்காம்ல நடந்த தாக்குதலுக்கு India வந்து கண்டிப்பாக ஒரு தக்க பதிலடி கொடுக்கும் அப்படின்னு நரேந்திர modi அவர்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி India பல நடவடிக்கையும் எடுத்துட்டு இருக்காங்க. அதை பற்றி பேசுறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட் நிரஞ்சன் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
ஜெயின் வணக்கம்.
ஜெய்ஹிந்த் சார். சார், நீங்கள் ஆல்ரெடி நம்ம சேனலில் கொடுத்த ப்ரீவியஸ் இன்டர்வியூவில் வந்து பாகிஸ்தானில் ரத்த ஆறு ஓடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆனால் இப்போ பிலவல் புட்டோன்றவர் எங்களுக்கு தண்ணி கொடுக்கல அப்படின்னா இந்தியாவில் ரத்த ஆறு ஓடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
அதாவது பிலாவல் புட்டோ யாருன்னு எடுத்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பீப்புள்ஸ் பார்ட்டியோட தலைவர், பெனசீர் புட்டோவோட மகன், ஜுல்ஃபக்கீர் அலி புட்டோவோட பேரன், பாகிஸ்தான் ஜனாதிபதி ஆசிஃப் ஜர்தாரியோட மகன், ப்ளஸ் பாகிஸ்தானோட அமைச்சர். ஸோ அவர் சொல்லியிருக்காரு, ரத்தாறு ஓடும் இந்தியாவில், அது ஓடும் இது ஓடும்னு சொல்லிட்டு. முதல்ல உன் நாட்டில் வரப்போகிற பஞ்சத்தால் வரக்கூடிய சாவுகளை எப்படி நீ வந்து பார்க்க போகிற, எப்படி அதிலேருந்து உன் மக்களை காக்க போகிற, அதை முதல்ல பார். அதுக்கப்புறம் இந்தியாவில் ரத்தாறு ஓடுமா, பாலாறு ஓடுமா, தேனாறு ஓடுமா, அதை நாங்கள் பார்த்துக்குறோம். உனக்கு வர வேண்டிய சிந்து நதி, பாரதியார் எழுதினார் ஒரு காலத்தில் பாட்டு, சிந்து நதி இன்னிசை நிலவினிலே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாகிஸ்தான் கனவினிலே முடிஞ்சு போச்சு. சிந்து நதி போக போகிறதில்ல. Balihar project, Tulbul project, Ujh project, அது தவிர்த்து மற்ற கிஷன் கங்கா ப்ராஜெக்ட், இது மாதிரி நிறைய ப்ராஜெக்டுகள். 3 ஆறுகள் இந்தியாவில் ஓடிட்டுருக்கு, 3 ஆறுகள் பாகிஸ்தானை நோக்கி ஓடிட்டுருக்கு. 80% தண்ணி பாகிஸ்தானுக்கு அதுலேருந்து போயிட்டுருக்கிறதுனால 16.7 மில்லியன் ஹெக்டேர். ஒரு ஹெக்டேர்னு எவ்வளோ தெரியுமா? 2.47 ஏர்ன்னுவாங்க, ஏக்கர். 2.44 to 2.457 நினைக்கிறேன் ஏக்கர். அப்போது ஹெக்டேர் கணக்கில் பார்த்தீங்கன்னா 16.4 மில்லியன் ஹெக்டேர்னா கிட்டத்தட்ட பாகிஸ்தானின் 90% விளைநிலங்கள் பாலைவனங்களாக மாறும். ஒன்று. ரெண்டாவது, பாகிஸ்தானில் 237 மில்லியன், அதாவது 1 மில்லியன்னா 10 லட்சம் பேர், 237 மில்லியன்னா 23 கோடியே 70 லட்சம் மக்கள், பாகிஸ்தானி மக்கள் இந்த தண்ணியை நம்பி வாழ்கின்றார்கள். அவர்களின் ஜீவாதாரம் அவுட். இப்போ கரெக்டாக அடுத்து அறுவடை சீசன், விதை விதைக்கிறது எல்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது. வெயிலின் உச்சக்கட்டம் இது. இந்தியாவில் மழை பெய்கிற காலத்து தான் அவங்களுக்கும் மழை பெய்யும், இந்தியாவில் வெயில் அடிக்கிற காலத்து தான் அவங்களுக்கும் வெயில் அடிக்கும். ஸோ இந்த டைமில் தண்ணியை நிறுத்தணுன்னா என்ன ஆகும்? சோத்துக்கு பாகிஸ்தான் சிங்கி அடிக்கும். சோத்துக்கு வழி இல்லாத நாடு, அடுத்த வேளைக்கு மற்ற நாடிடம் கையேந்தி பிச்சை எடுக்கும் நாடு, இந்தியாவில் ரத்த ஆறு ஓடும் என்பது சொல்வது எந்த விதத்தில் நியாயம்?
சார், நம்ம இவ்வளோ பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் பாகிஸ்தானில் இருக்கிறவங்க வந்து சிந்து நதி எங்களோட உரிமைன்ற மாதிரி சொல்கிறாங்களே சார்.
காஷ்மீர் எங்களின் உரிமை. காஷ்மீர் இந்தியாவின் இணை பிரியாத ஒரு அங்கம்.
அதனால அவங்களும் அவங்களுக்கும் உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி தானே உரிமை கோர்றாங்க.
எப்படி காஷ்மீர் ராஜா வந்து இந்தியாவோடு தான் காஷ்மீரை இணைத்தார், பாகிஸ்தானோடு இணைக்கல. அத்துமீறி ஆக்கிரமிப்பில் உள்ள பகுதி பேர் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர். உலகமே அறிந்த உண்மை காஷ்மீர் இந்தியாவின் பகுதி என்று. பாகிஸ்தான் அத்துமீறி ஆக்கிரமித்துள்ளது. அதில் உற்பத்தியாகும் நதி அவர்களுக்கு எப்படி சேரும்? சேராது. 1960 செப்டம்பர் 19ஆம் தேதி அன்றைய பிரதமர் நேருவும் பாகிஸ்தானின் இராணுவ டிக்டேட்டருமான அயூப் கான் இரண்டு பேருடன் நடந்த ஒப்பந்தத்தின் பேரில் தான் இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அமலுக்கு வந்தது. உலக வங்கி இதுக்கு முக்கியமாக செயல்பட்டது. அன்றிருந்த உலக அரசியல், ஒரு பக்கம் அமெரிக்கா, இன்னொரு பக்கம் சோவியத் யூனியன், இவங்கெல்லாம் வந்து அவங்க கொடுத்த ப்ரெஷரு, India இருந்த நிலைமை, இந்தியாவின் பொருளாதார நிலைமை எல்லாத்தையும் பார்த்து அன்றைக்கி நம்ம அடிபணிய வேண்டியதாக இருந்தது. இன்றைக்கி இந்தியாவோட நிலைமை என்ன? $4 ட்ரில்லியன் எக்கானமி, உலகத்தின் 4வது பெரிய எக்கானமி. அது இல்லாமல் அன்னைக்கு India வந்து சாப்பாடு சாப்பிடுவதற்கு தேவைகளுக்கு அமெரிக்கா கிட்ட இருந்தும் மற்ற நாடுகள் கிட்ட இருந்தும் உணவை வந்து நம்ம இறக்குமதி செஞ்சிட்டு இருந்தோம். PL 480 program 60களில் நம்ம யாராலையும் மறக்க முடியாது. ஒரு தலைமுறை எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கேட்டிருக்கேன். அவர் வந்து காலேஜில் படிக்கும்போது ஒரு மண்டே வந்து ஒரு நாள் வந்து நைட்டு ஒரு வேளை வந்து பசியோட, அதாவது தானாக முன் வந்து சாப்பிட மாட்டாங்களாம் ஸ்டூடெண்ட்ஸ், ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ். India எல்லாரும் வந்து ஒரு வேளை உணவை ஸ்கிப் பண்ணாங்க மக்கள்.
ஓ, அந்த அளவுக்கு நம்ம பொருளாதாரம் இருந்திருக்கு.
பொருளாதாரம் இல்லை, உணவு தட்டுப்பாடு இருந்திருக்கு.
ம்.
அங்கேருந்து இன்னைக்கு 80 கோடி மக்களுக்கு ஃப்ரீயாக ரேஷன் கொடுக்குறோம். எவ்வளோ? 80 கோடி மக்களுக்கு ஃப்ரீயாக ரேஷன் வழங்குகிறோம் இந்திய அரசு.
80 கோடி.
பாகிஸ்தான் மாதிரி கிட்டத்தட்ட 3 மடங்கு பாகிஸ்தானுக்கு ஃப்ரீயாக சாப்பாடு போட்டுட்ருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட இந்தியாவோட பற்றி பேசுவதற்கு பாகிஸ்தானுக்கு என்ன தகுதி உள்ளது? ரெண்டாவது, இந்தியர்களை கொன்றுவிட்டு இந்திய ரத்தத்தை கசிய விட்டு தண்ணி கேட்பதற்கு வெக்கமா இல்லையா? நாங்கள் கேட்பது பாகிஸ்தான் மக்களின் உயிர்களை அல்ல, நீங்கள் வளர்த்து விட்ட உங்கள் செல்ல பிராணிகளாக வளர்த்த தீவிரவாதிகளின் உயிர்களை, அவர்களின் ரத்தத்தை சிந்து நதியில் நீங்களே கசிய விடுங்கள். அப்புறம் நாங்கள் சிந்து நதியை விடணுமா விட வேணாமா யோசிக்கிறோம்.
அதான் இப்போ இவங்க இந்த இதனால அங்க பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய அப்பாவி மக்களும் தானே சார் பாதிக்கப்படுவாங்க.
இந்தியாவில் அப்பாவி மக்கள் தானே இறந்து போனாங்க.
ஆமா.
26 பேரும் அப்பாவி தானே.
ஆமா.
பின்ன அவங்க தானே சொன்னாங்க, ஒரு பாகிஸ்தானி இராணுவ வீரன் ஈக்குவல் டு 10 இந்திய இராணுவ வீரர்கள்னு சொல்லிட்டு. வா நில்லு, பார்டர்ல நின்று சண்டை போடு, இப்போ காட்டுவோம் தைரியத்தை. சோத்துக்கு வழி இல்லை, அடுத்த வேளை ஃபியூயல் வாங்கிறதுக்கு, அதாவது எரிபொருள் வாங்குறதுக்கு ஒவ்வொரு நாட்டுக்கிட்டையும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க. உன் இராணுவம் லிட்ரலாக சொல்லணும்னா they are shivering in their pants, நடுங்கிட்டு இருக்காங்க அவங்க, என்ன அடுத்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. நீ சொல்றது கடைசியாக என்ன சொல்லுவ? அணுகுண்டு அணுகுண்டு போட்டுரும், அணுகுண்டு போட்டுரும், அணுகுண்டு போட்டுரும். இதை தவிர்த்து நீ வேற ஏதாவது சொல்றியா? Are you capable of fighting a full fledged war with India? அவங்க ஒத்துக்கிட்டதே அவங்களோட விமானங்களுக்கு வந்து இருக்கிற எரிபொருள், அதாவது தேக்கி வச்சிருக்க எரிபொருள் 3 நாளைக்கு மேலே வராதுன்னு சொல்லிட்டு. எவ்வளோ நாள்? 3 நாள்.
3 நாள்.
3 நாளுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க? சண்டைக்கு நம்ம இந்தியாவை இழுப்பதற்கு முன், இந்திய உயிர்களை பலி வாங்குவதற்கு முன் சிந்தித்திருக்க வேண்டும். சிந்திக்காமல் சிந்து நதியை கேட்டால் கொடுப்பதற்கு நாங்கள் இங்கிருக்கும் அரசு மன்மோகன் சிங் அரசு அல்ல, நரேந்திர தாமோதர தாஸ் modi யின் அரசு. தண்ணியும் ரத்தமும் ஒன்றாக ஓடாது என்று அழுத்தம் திருத்தமாக பிரதமர் அறிவித்துள்ளார்.
அந்த தாக்குதல் பண்ணிட்டாங்க பயங்கரவாதிகள். பலரும் வந்து அந்த மதத்தில் இருக்கவங்க எல்லாருமே அப்படிதான்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்க்குறாங்க. அதனால சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, தீவிரவாதத்துக்கு மதமே கிடையாது, அங்கே நடந்தவங்களை அங்கே பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றுறதும் இஸ்லாமியர்கள் தான், அதை பற்றி ஏன் பேச மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
காப்பாற்றியவர்கள் அங்கே இருந்தவர்கள் இந்திய இஸ்லாமியர்கள் சில பேர் காப்பாற்றியுள்ளனர். அதே காஷ்மீரை சேர்ந்த தீவிரவாதிகளின் வீடுகள் நேற்று தரையோடு அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. மதம் இல்லைன்னா கலிமா ஏன் படிக்க சொன்னாங்க? மதம் இல்லைன்னா புனிதமான இஸ்லாமை ஏன் கொச்சப்படுத்தினாங்க? மதம் இல்லைன்னா அங்கே இருக்கும் டூரிஸ்டுகளை அவர்களை உடைகளை அகற்ற சொன்னது யார்? எந்த காரணத்துக்காக சொன்னாங்க இந்த தீவிரவாதிகள்? தீவிரவாதத்துக்கு மதம் இல்லைன்னா ஹஃபீஸ் சயீத் வந்து ஹஃபீஸ் சயீத்னு ஏன் போட்டுக்கிறார்? ஹஃபீஸ்னா என்ன? குரானை முழுமையாக படித்தவருக்கு தான் ஹஃபீஸ் என்று பேர். மதம் இல்லைன்னா எதன் பேரால் பாகிஸ்தான் தீவிரவாதம் நடக்குது? மதம் இல்லைன்னா பாகிஸ்தான் எப்படி உருவானது சொல்லுங்க மேடம்.
இல்லை, சிலர் சொல்கிறாங்க சார்,
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. மதம் இல்லை என்றால் பாகிஸ்தான், பாகிஸ்தான் அப்படின்னா என்ன? லேண்ட் ஆஃப் பியூர். பாக் அப்படின்னா பியூர், ஸ்தான் அப்படின்னா லேண்டு. அதுலேயே சம்ஸ்கிருதம் அடங்கி இருக்கு. ஸ்தானம் அப்படின்றது வந்து சம்ஸ்கிருத வார்த்தை. அந்த லேண்ட் ஆஃப் பியூர், அந்த லேண்ட் ஆஃப் பியூர்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் பியூரா இருக்கிறவங்கன்னு சொல்லிட்டு இஸ்லாமின் பேரால் தான் பாகிஸ்தான் உருவாக்கப்பட்டது. மதம் இல்லை, மதம் இல்லைன்னு இப்போ சொன்னா
இல்லை அவங்க தீவிரவாதத்துக்கு தான் மதம் இல்லைன்றாங்க, எல்லா மதத்துலேயும் இந்த மாதிரி தாக்குதல் பண்ணிட்டு தான் இருக்காங்க
உன் நாடு உருவானதே தீவிரவாதத்தால் தான். டைரக்ட் ஆக்ஷன் டே யார் உருவாக்குனது? நௌகாலி மூவ்மெண்ட் எடுத்து படிச்சிருக்கீங்களா? இங்க இருக்கும் சில தற்குறிகள் இருக்கிறார்கள். அந்த தற்குறிகள் பாகிஸ்தான் எப்படி உருவானது, பாகிஸ்தான் உருவான வரலாறு, நௌகாலி மூவ்மெண்ட், பார்ட்டிஷன் ரயாட்ஸ், இதெல்லாம் எடுத்து பார்த்தா மதம் இருக்கா இல்லையா, தீவிரவாதம், அதுவும் பாகிஸ்தானால் வரும் தீவிரவாதத்துக்கு மதம் என்பது அடிப்படையானதா இல்லையா என்று சற்றே போய் பின்னோக்கி பார்க்கவும். இல்லை என்றால் இவர்கள் அந்த நாட்டின் கைக்கூலிகள். அவர்கள் போடும், அவர்களே எச்சிலில் பிழைப்பவர்கள், மற்ற நாடு போடும் எச்சிலில் பிழைப்பவர்கள். அந்த எச்சிலில் மிச்ச எச்சிலில் பிழைக்கும் இங்கிருக்கும் சில கைக்கூலிகள் பேசுவதை என்கிட்ட பேசாதீங்க.
சார். அப்புறம் இன்னொரு செய்தி ஒன்று பார்த்தேன் சார். ராஜஸ்தானை சேர்ந்த இஸ்லாமிய பெண் வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவரை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஸோ பாகிஸ்தானை சேர்ந்தவங்களாம் வெளியேறணும் India விட்டு அப்படின்னு சொல்லும்போது அவங்க நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் India தான், இப்போ என்னையும் வெளியேற சொல்கிறாங்க, எனக்கு இது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு அழுதபடியே பேசியிருந்தாங்க.
ராஜஸ்தானை சேர்ந்த பெண் எங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க?
பாகிஸ்தானை சேர்ந்தவரை
யார் பண்ணிக்க சொன்னா? ராஜஸ்தான்ல வந்து அஜ்மேர், இந்த ராஜஸ்தான்ல முஸ்லிம்ஸே இல்லையா?
அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு
எனக்கு கேளுங்க, இங்க முஸ்லிம்கள் இருக்கார்களா இல்லையா?
இருக்காங்க சார்.
இருக்காங்கல்ல. பாகிஸ்தானோட அதிகமான முஸ்லிம்கள் வசிக்கும் நாடு India.
India.
வீராங்கனை, டென்னிஸ் வீராங்கனை சானியா மிர்சா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க பாகிஸ்தானியை. நம்ம அரசு அவங்களுக்கு அர்ஜுனா அவார்ட்லேருந்து எல்லா விருதுகள் கொடுத்து கௌரவப்படுத்தினா கடைசியில் அவங்க தேர்ந்தெடுத்தது யார? ஒரு பாகிஸ்தானியை. அப்போது அவன் வந்து இந்தியாவுக்கு எதிராக அவன் செஞ்சுரி அடிக்கும்போது அவங்க கை தட்டி தானே பாராட்டுவாங்க. அது வெக்கமா இல்லையா? அப்படி உங்களுக்கு வந்து பாகிஸ்தானில் இருக்கும் நபர் தான் உங்களுக்கு கண்ணுக்கு தென்படுகிறார் என்றால் அவரை நீங்கள் கல்யாணம் செய்து கொண்டால் இது மாதிரி பாகிஸ்தான் செய்யும் அட்டூழியங்களால் அரசு எடுக்கும் நடவடிக்கையால் இது மாதிரி சிலர் பாதிக்கப்பட்டால் அது இயல்பு, அது ஒன்றும் பண்ண முடியாது. என்ன ஷாருக் கான் வீர் ஜாரா படமா? அங்கேருந்து ஒரு பாகிஸ்தானி வருவாங்க, இல்லை இங்கே இருக்கிற பைலட் அங்கே போய் விழுந்துருவார், ஒரு லவ் ட்ராக் நடக்கும், 3 மணி நேரம் மொக்க போட்டு காலத்தை ஓட்டுறதுக்கு. எந்த இராணுவ வீரனாவது பாகிஸ்தானியை கல்யாணம் பண்ணிட்ட வரலாறு உண்டா? எந்த உளவுத்துறை அதிகாரியாவது இல்லை எந்த கப்பல் படை, விமானப்படை, இல்லை போலீஸில் இருக்கிற யாராவது கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா பாகிஸ்தானியர்களை? ஏன்? ஏன்னா அவங்க கூடாது. உங்களுக்கு நாடோட மதம் பெருசுன்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சாகணும், வேற வழி இல்லை. நான் இந்தியாவில் பிறந்தேன், நான் இந்தியாவில் பிறந்தேன்னா, இந்தியாவில் பிறந்தேன்னா பாகிஸ்தான்காரன் வேணாம்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு வந்துரு. அவன் கொன்னது இந்திய உயிரை தானே கொண்டு இருக்கான். இன்னும் கொஞ்ச நாள் அங்கேயே இருந்தீங்கன்னா தண்ணி கிடைக்காம நீங்களும் தான் சாக போறீங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
யாரோ சில பயங்கரவாதிகள் பண்ணதுக்காக இந்த மாதிரி அப்பாவிகளும் பாதிக்கப்படுறாங்கல்ல சார்.
யாரோ சில இல்லை, யாரோ சில இல்லை. அப்போ மும்பை அட்டாக்கும் யாரோ சில பயங்கரவாதிகள் செய்ததுதான். செப்டம்பர் 11 ட்வின் டவர்ஸை தாக்குனதும் யாரோ ஒரு பயங்கரவாதி தான். பயங்கரவாதி யாரோ ஒருவன் அல்ல, அவனுக்கென்று ஒரு பேர் உள்ளது, அவனுக்கென்று ஒரு ஏக்கம் உள்ளது, அவனுக்கென்று ஒரு குறிக்கோள் உள்ளது, அவனுக்கென்று ஒரு செயல்பாடு உள்ளது. அந்த குறிக்கோள் இந்தியாவை அழிப்பது, அந்த குறிக்கோள் இந்தியர்களை கொல்வது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இந்த சம்பவத்தில் இந்துக்களை கொல்வது. இந்த அலைபாயுதல் யாரோ ஒருவன், இந்த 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 டைலாக் எல்லாம் இங்க வேணாம். அன்னோன் டெரரிஸ்ட், அன்னோன் கன்மன், இப்படியெல்லாம் பேசக்கூடாது. Is a terrorist, is Pakistani sponsored terrorist, is a terrorist from Lashkar-e Taiba. அழுத்தம் திருத்தமாக பேச முடிஞ்சா பேசுங்க.
சார், பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இது இந்தியாவுக்குள்ளேயே நடந்த ஒரு தாக்குதல், இதுக்கு எதுக்கு எங்க மேல பழி வைக்கிறீங்க, நாங்க யாருமே இந்த தாக்குதல் நடத்தவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாரு சார்.
அதே தான்டா நானும் சொல்கிறேன். காஷ்மீர் வந்து இந்தியாவோட உள்நாட்டு பிரச்சனை. உன் நாட்டுக்காரன் ஏன் என் நாட்டுக்குள்ளே வந்தான்?
அவங்க பாகிஸ்தான்காரங்களே பண்ணல, இந்தியாக்குள்ளேயே நடந்திருக்குன்றாங்க சார்.
ஆமாம், பாகிஸ்தான்காரன் கார்கில் ஆப்ரேஷனில் பாகிஸ்தான் இராணுவமே வரல. 65ல் பாகிஸ்தான் இராணுவம் வரல. 71ல் பாகிஸ்தான் இராணுவம் ஒரு பிரச்சனையும் பண்ணல. பார்லிமெண்ட்டில் பாகிஸ்தான் இராணுவம் அடிக்கலை, மீன் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அடிக்கலை. மும்பை அட்டாக்ல வந்து அஜ்மல் அமீர் கசாப் வந்து பாகிஸ்தான்காரனே இல்லை, சந்திரமண்டலத்துலேருந்து வந்தான். பிறப்பால் பொய் சொல்லக்கூடியவர்கள் பாகிஸ்தானியர்கள். அதை இன்னொரு முறை ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சிம்லா அக்ரிமெண்ட்டை நான் வந்து கேன்சல் பண்ணிட்டேன் சார், பண்ணிட்டு போ. சிம்லா அக்ரிமெண்ட் படி அது அந்த அக்ரிமெண்ட் நம்மளுக்கு பாதகமாக தான் இருந்தது இத்தனை நாள். காஷ்மீர் பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து கொள்ள வேண்டிய பிரச்சனை இது. இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு பேரும் வந்து மூணாவது பார்ட்டி இல்லாமல் நம்ம ரெண்டு பேரும் செட்டில் பண்ணிக்க அதில் இருந்தது சரத்து. ரெண்டு பேர் நம்ம ரெண்டு பேரும் மாத்திரம் பேசி தீர்த்துக்கிற பிரச்சனைட்டு அதை நான் காஷ்மீர் சிம்லா அக்ரிமெண்ட்டை நாங்கள் நிராகரிக்கிறோம். நல்லது, நீ நிராகரிச்சதால் என்ன ஆயிடுச்சுன்னா, காஷ்மீர் இந்தியாவின் அங்கம், அது உள்நாட்டு பிரச்சனை. நீ சொன்ன அந்த உள்நாட்டு பிரச்சனை காஷ்மீர் என்னைக்கு சிம்லா அக்ரிமெண்ட் போச்சோ அது இந்தியாவோட உள்நாட்டு பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன் உள்நாட்டுக்குள்ள நீ அத்துமீறி நுழைஞ்சா, நீ தாக்குதல் பண்ணா அதுக்கு நாங்கள் பதில் தாக்குதல் பண்ணுவோம், அதுக்கு நாங்கள் தண்ணியை நிறுத்துவோம். என்ன பண்ணுவ? நீ தான் வீரனாச்சே. பெம்பளை லேடிஸையும் குழந்தைங்களையும் அப்பாவி கையில் துப்பாக்கி ஏந்தாத பொதுமக்களையும் கொல்ற வீரனாச்சே நீ தான். வா வந்து சண்டை போடு, காட்டு உன் ஆண்மையை. மற்றவங்களோட ஆண்மையை செக் பண்ண பாகிஸ்தான் ராணுவம் ஆண்மையை காட்டட்டும் இந்திய ராணுவம் முன்னால். அவர்கள் ஆண்மை எப்படிப்பட்டதென்று 71ல் ஒரு யூடியூப் ஃபுட்டேஜ் இருக்கு. துப்பாக்கியை கீழே போட்டு பேன் நின்றுட்டு பார்த்துட்டு இருப்பானுங்க பங்களாதேஷ்ல. வரலாறு பக்கங்களை புரட்டி பார்க்கட்டும் பாகிஸ்தான் ராணுவம். அவங்க யூனிஃபார்ம் போடுறதுக்கும் தகுதி இல்லை, அவங்க ஆர்மின்னு சொல்லிக்கிறதுக்கும் தகுதி இல்லை. அது ஒரு தீவிரவாத அமைப்பு, அதன் தலைவர்கள் ஒரு தீவிரவாதிகள். இன்று நான் சொல்கிறேன், இந்த தாக்குதலுக்கு முக்கிய காரணமான ஹஃபீஸ் சயீத், ஆசிம் முனீர் ரெண்டு பேரையும் இந்தியாவிடம் ஒப்படைக்க பாகிஸ்தானுக்கு தெம்பும் திராணியும் உள்ளதா? முடிந்தால் ஒப்படைக்கட்டும். அதுக்கப்புறம் India வந்து பாகிஸ்தான் பொதுமக்களை பற்றி சிந்திக்கலாம்.
சார், இப்போ இதனால பாகிஸ்தானுக்கு என்ன மாதிரியான இழப்புகள்லாம் ஏற்படும் சார்? இதுல இருந்து அவங்க எப்படி மீண்டு வர போறாங்க?
நான் ஏற்கனவே சொன்னது தான். நான் 16.4 மில்லியன் ஹெக்டேர் வந்து விளைநிலங்கள் தண்ணி இல்லாமல் வாடப்போகின்றன. பாகிஸ்தான் கிட்டத்தட்ட பாலைவனமாக மாறும். 61% பாகிஸ்தானி மக்கள், அதாவது விவசாயம் சார்ந்த தொழில் இந்த இதில் இருக்கிறவங்க முழுமையாக அடி வாங்க போகிறாங்க. பாகிஸ்தானின் கையிருப்பு இன்று $9 பில்லியன், அதாவது ஃபாரெக்ஸ் ரிசர்வ்ஸ் அவங்க வச்சுட்டு இருக்க காசு, அதுலேயும் $2.6 பில்லியன் கட்ட வேண்டிய கடன் இந்த மாதம் நிலுவையில் உள்ளது. ஸோ அது போச்சுன்னா அவங்கக்கிட்ட காசும் இல்லை, வெளிநாட்டிலேருந்து சாப்பாடும் வாங்க முடியாது. டிசம்பரில் காலியாக வேண்டிய ஆட்டா, அதாவது நம்மளோட கோதுமை அவங்க சாப்பிட்றதுக்கு நம்ம 80 கோடி பேருக்கு, 80 கோடி மக்களுக்கு கோதுமை கொடுத்துட்ருக்கோம். அதாவது சாப்பிட்றதுக்கு அரிசியும் கோதுமையும். அங்கே மக்களுக்கு வந்து டிசம்பரில் கோதுமை காலியாச்சுன்னா அவங்க வாங்கணும். டிசம்பரில் காலியாக வேண்டிய கோதுமை ஜூலை ஆகஸ்ட்லேயே காலியாகிடும். பஞ்சம், பட்னி, இது பாகிஸ்தானை பிடித்து வாட்டும். பிணி பாகிஸ்தானை இனிமேல் விடாது. பாகிஸ்தான் இராணுவத்தின் ஜெனரல்கள் தின்று தின்று கொழுத்து மற்றவர்கள் உயிரை மாய்க்கும் பாகிஸ்தானி ஜெனரல்கள் இனிமேல் சோறு இல்லாமல் தண்ணி இல்லாமல் வாடப்போகிறார்கள். பென்ஸ்காரில் போயிட்டு ஜாலியாக நல்ல உடம்பு பெருத்துக்கிட்டு ஒரு சண்டையும் ஜெயிக்காமல் நாட்டை அனுபவிச்சுட்டு இருந்த ஜெனரல்களுக்கு இது சாவுமணி, பாகிஸ்தானி இராணுவ ஜெனரல்களுக்கு. ஸோ இன்னொரு விதத்தில் பார்த்தா பாகிஸ்தானோட பொருளாதார வீழ்ச்சி ஜிடிபி இலக்கிலிருந்து எடுத்து பார்த்தால் கிட்டத்தட்ட 25% ஆஃப் பாகிஸ்தானி ஜிடிபி காலி.
பாகிஸ்தானோட மொத்த ஜிடிபி இந்த ஆண்டு நடப்பு நிதியாண்டு $325 பில்லியன் முதல் கொண்டு $350 பில்லியன் இருக்கும் என்று ஒரு கணிப்பு. ஆனால் இப்போது இந்த தடைகளால் அவர்களுக்கு வரப்போகிற நஷ்டம் பார்த்தீங்கன்னா 25% ஆஃப் ஜிடிபின்னு கேட்டிங்கன்னா $80 பில்லியன் காலி, குறைந்தபட்சம் $80 பில்லியன் காலி. அதாவது 325 கோடின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 80 போச்சுன்னா எவ்வளோ? ஸோ பாகிஸ்தானோட நிலைமை கவலைக்கிடமாக மாறும். அதுக்கப்புறம் அவங்க முடிந்தால், தெம்பிருந்தால், அவர்களுக்கு தைரியம் இருந்தால், துணிவு இருந்தால், நிஜமாகவே அங்கிருக்கும் பாகிஸ்தான் இராணுவத்தில் செயல்படும் வீரர்கள் ஆண் மகன்களாக இருந்தால் இந்திய இராணுவத்தை சந்திக்கட்டும் போர்க்களத்தில். அதை விட்டு இது மாதிரி அத்துமீறி தாக்குதல் பண்ணால் தண்ணி மாத்திரம் இல்லை. இப்போ கராச்சி பிளாக்கேடை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அவர்கள் எண்ணெய் கிடங்குகளும் தாக்கப்படலாம். இப்போது பார்டரில் மற்ற வேலைகளும் தொடங்கியுள்ளது. நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. வர்ச்சுவலாக Pakistan is staring at a economic and a military disaster. பொருளாதார இராணுவ தோல்வியை நோக்கி, அழிவை நோக்கி பாகிஸ்தான் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு முழு காரணம் பாகிஸ்தான் தான். எவ்விதத்திலும் இந்திய அரசோ இந்திய மக்களோ இதுக்கு காரணம் அல்ல.
இப்போ மற்ற நாடுகள் வந்து இவங்க கூட போட்டிருக்க ஒப்பந்தங்களையும் இதன் மூலியமா ரத்து பண்ணியிருக்காங்களா சார்?
சவுதி அரேபியா கிட்ட போய் கேட்டிருக்காங்க, கொத்தார் கிட்ட போய் கேட்டிருக்காங்க, மற்ற அரபு நாடுகள் 7 அரபு நாடுகள் கிட்ட போயிட்டு கேட்டிருக்காங்க. ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கண்ட்ரீஸ் இந்த தாக்குதலை வன்மையாக கண்டித்துள்ளது, சவுதி அரேபியா கண்டித்துள்ளது, UAE கண்டித்துள்ளது, கொத்தார் கண்டித்துள்ளது, ஈரான் வந்து கண்டித்துள்ளது. ஏன் அவங்க பக்கத்து நாடான ஆப்கானிஸ்தான், தாலிபான்கள் ஆளும் ஆப்கானிஸ்தானே அவர்களை கண்டித்துள்ளது. அவர்களுக்கு நண்பர்கள் என்று இருக்கும் ஒரே ஒரு நண்பன் டர்க்கி. டர்க்கியால் அனுதாபம் தெரிவிக்க முடியும், தார்மீகமாக சப்போர்ட் கொடுக்க முடியும் தவிர்த்து, அதை தவிர்த்து பணமோ இல்லை சாப்பாடோ வழங்குவதற்கு எவ்விதத்திலையும் முடியாது. இங்கிருக்கும் தற்குறிகள் பேசும் பேச்சு என்னடான்னா, பாகிஸ்தான் இந்த சைட்லேருந்து அந்த சைடு போகிறதுக்கு நம்மளுக்கு ஓவர் ஃப்ளைட், அதாவது பாகிஸ்தான் நில வான்வெளியில் நம்ம விமானங்கள் பறப்பதற்கு தடை பாகிஸ்தான் விதித்துள்ளது. அதனால் நம்மளுக்கு சில கோடி ரூபாய்கள் நஷ்டம் வரும்னு சொல்லிட்டு, நம்மளுக்கு வர்றது சில கோடி, அவனுக்கு போயிருக்கிறது பல பில்லியன் டாலர்.
மொத்தமா
ஸோ சண்டைன்னு வந்துட்டா அடின்னு ஒன்று விழும், ரெண்டு பக்கம் அடி விழும். ஆனால் அடி யார் சேதம் எந்த பக்கம் அதிகன்றது தான் யார் ஜெயிச்சா யார் தோத்தான்றதை தீர்மானிக்கும். ஒரு நியூக்ளியார் வாரால் வரக்கூடிய சேதத்தை இந்த சிந்து நதி ட்ரீட்டியை முடக்கினதுனால, சிந்து நதியை முடக்கினதுனால, சிந்து நதி அந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியிலேருந்து இந்திய அரசு வெளியே வந்ததுனால கிட்டத்தட்ட ஒரு நியூக்ளியர் வாரால் வரக்கூடிய சேதத்தை இந்த அரசாங்கம் ஏற்படுத்தியுள்ளது. ஒரு அணுகுண்டு போட்டால் ஒரு நாடில் வந்து இப்போ இன்னைக்கு இந்தியா ஒரு அணுகுண்டு போட்டால் அணுகுண்டு போடணும்னு நான் சொல்ல, அணுகுண்டு சண்டை வரணும்னு நான் சொல்ல மாட்டேன். அட்லீஸ்ட் 700 வருடங்களுக்கு புல் பூண்டு கூட முளைக்காது. நம்ம அது கூட பண்ண தேவையில்லை. தண்ணியை நிறுத்தினாலே எதுவும் முளைக்காது இல்லை. உயிரை நம்ம கொல்லலை, அவங்க அரசாங்கத்து மேலே மக்களே திரும்புவார்கள். சோத்துக்கு அவர்கள் வழி இல்லாத போது அவர்கள் வந்து இந்தியா மீது திரும்புவார்களா, இல்லை அவர்கள் அரசு மீது திரும்புவார்களா, அவர்கள் இராணுவத்தின் மீது திரும்புவார்களா? பாகிஸ்தான் மக்களுக்கும் புத்தி வர வேண்டும். ஜியோ ஜியோ பாகிஸ்தான், ஜியோ ஜியோ பாகிஸ்தான் கத்துறாங்க இல்லை, இனிமேல் கத்தட்டும். இந்தியன் எக்கானமியோட எங்களை எக்கானமியை நாங்கள் வல்லரசாக்கி காட்டுவோம். எப்படி வல்லரசாக்குவேன்? ஒரு மாநிலத்தோட பொருளாதாரத்துக்கு ஈக்குவலாக இல்லை உன்னோட பொருளாதாரம், நீ வல்லரசுன்னு சொல்லிக்கிற, ஆயிடுவேன்னு சொல்லிக்கிற. பொருளாதார தடைகள் பாகிஸ்தான் மீது விதிக்கப்பட்டுள்ள தடைகள், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வாகா அட்டாரி பார்டர் வழியாக பாகிஸ்தானுக்கு போயிட்டு இருந்தது. நம்ம இங்கே என்ன 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா மிஞ்சி போனால் ஒரு கேஜி தக்காளி. பாகிஸ்தானில் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதே தக்காளியை வாங்கும்போது 300 ரூபாய்க்கு வாங்குவான்.
ஒரு கிலோ.
நான் சொல்றது இந்திய ரூபா. பாகிஸ்தான் ரூபாவில் 500 ரூபா இருக்கலாம், 600 ரூபா கூட இருக்கலாம். அப்போது நடுத்தர வர்க்கத்தின் நிலைமை, வா இப்போ வா, துப்பாக்கி எடுத்துட்டு இப்போ வாடா, வந்து ஃபேஸ் பண்ணுவா. ஒரு எரியிற நெருப்பை பிடுங்கிட்டா தானாக அணையிறது அணைஞ்சிரும். அதை தான் இந்திய அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இதை பிற்காலத்தில் இருந்த இந்திய அரசாங்கங்கள் பண்ண தவறியது. 65இல் நாம் செய்யவில்லை, 71இல் செய்யவில்லை, 98இல் செய்யவில்லை. ஏன் இந்த modi அரசாங்கமே பாலாகோட்டும் உரி நடந்த அந்த சம்பவங்களின் போது கூட இந்த ட்ரீட்டியை நிறுத்தலை. ஆனால் இந்த ட்ரீட்டியை வந்து ரீநெகோஷியேட் பண்ணணும்னு சொல்லிட்டு 2023லேயே நம்ம வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டோம். நோட்டீஸ் நம்ம அனுப்பி இருந்தாலும் இப்போது திட்டவட்டமாக அதை நிறுத்தியுள்ளோம். இதை பாகிஸ்தான் ஆக்ட் ஆஃப் வார், இது வந்து எங்கள் மீது போர் புரிவதற்கு சமமானதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், என்ன பண்ணுவேன்? நீ எங்கள் மக்களை கொல்லும் போது நான் உனக்கு தண்ணீர் ஏன் விட வேண்டும்? இந்திய உயிர் சீப்பா இருக்கக்கூடாது. மலிவான உயிர் அல்ல இந்திய உயிர். ஒரு இந்திய உயிருக்கு பாகிஸ்தான் இராணுவம் தீவிரவாதிகளும் பதில் சொல்ல வேண்டும். நான் மக்களை சொல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, பொதுமக்களை நான் சொல்ல, பாகிஸ்தான் அந்த காக்கி உடை சீருடை அணிந்த ஒரு கையால் ஆகாத ஒரு இராணுவம் என்று ஒன்று உள்ளது பாகிஸ்தானில். அந்த இராணுவம் பதில் சொல்ல வேண்டும். அவர்களின் ரத்தம் காய்ந்து போன சிந்து நதியில் ஓட வேண்டும், அதால் நிரப்பப்பட வேண்டும். தீவிரவாதிகள் ரத்தம் நதி கரை ஓரம் அது கசிய வேண்டும். அன்று நாம் சிந்திக்கலாம், பாகிஸ்தானுக்கு திரும்ப தண்ணி கொடுக்கலாமா, அவர்கள் மக்களுக்கு நாம் அனுதாபம் தெரிவிக்கலாமா, வேண்டுமென்றால் பிச்சை என்ற ரூபத்தில் நாம் சாப்பாடோ இல்லை எதுவோ தரலாமா என்று. இராணுவம் அங்கே அரசாளும் வரை, டைரக்டாகவோ இன்டைரக்டாகவோ இராணுவம் பாகிஸ்தானை கட்டுப்படுத்தும் வரை பாகிஸ்தான் அவர்கள் புத்தியை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை, அவர்கள் நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை, அவர்கள் இந்தியா மீது கொண்டுள்ள வெறுப்பை மாற்றிக்கொள்ளப் போவதில்லை. அவர்கள் இதையெல்லாம் மாற்றாத காரணத்தினால் இந்தியா தன் நிலையை, இப்போது எடுத்துள்ள நிலைப்பாட்டை மாற்றப் போவதில்லை. ஸோ இந்திய நிலைப்பாடானது, இன்று எடுக்கும் நிலைப்பாடானது எப்பொழுதோ எடுத்திருக்க வேண்டும். பெட்டர் லேட் தேன் நெவர் என்று இங்கிலீஷில் சொல்வார்கள். அதன்படி பார்த்தால் பாகிஸ்தானுக்கு புகட்டிய பாடம் சரியான பாடமே. The bloody Pakistanis has to get the medicine that they had been serving to us. நமக்கு அவங்க கொடுத்துட்டு இருந்த மருந்தை திருப்பி அவங்களுக்கு கொடுத்தோம்னா அப்போதான் அவங்களுக்கு புரிய வரும் அந்த கசப்பு என்னன்னு சொல்லிட்டு. அதை தான் இந்த அரசாங்கம் பண்ணியிருக்கு.
சார், இது குறித்து எங்களுக்கு இவ்வளோ விளக்கமாக பல கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
ஜெயின், நன்றி.
அதனை அடுத்ததான் சிம்மராசிக்கார பெண்களுக்கு இது சூப்பர். ஆனால் இந்த ஹோம்மேட் பிஸ்னஸ் வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ரொம்ப லெஸ்ஸாக இருக்கணும், சரிங்களா? நீங்கள் ஹோம்மேட் பிஸ்னஸ் ஆனால் 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? சிம்மராசிக்காரங்க அதனை அடுத்ததான் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்குது, சனியும் பார்க்குது. நீங்கள் எங்கேயும் கண்கரமெல்லாம் போக முடியாது, எங்கே போனாலும் சிக்கிடுவீங்க.
இது சிம்மத்துடைய அடிப்படை. ஆண் சிம்மராசிகளுடைய ஒரு எல்லோருக்கும் அல்ல, 90% ஆண் சிம்மராசி என்பவர்கள் இப்படிதான் இருப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.